ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்றான். இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் அவங்களுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு வருகிறார்கள். அப்போ ராஜாவா இருந்தது யாருன்னா யோசபாத். யோசபாத் இப்ப என்ன பண்றா, தேவனை நோக்கி கூப்பிடுறான். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய ஜனங்கள், நீ தானே எங்களை வந்து எங்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து அழைத்து வந்து இந்த கானான் தேசத்தை, இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை எங்களுக்கு கொடுத்தீங்க. இந்த தேசத்துல எங்களை வச்சிங்க, இங்க இருக்கிறவங்களெல்லாம் துரத்தி விட்டுட்டு எங்களுக்கு இந்த தேசத்தை கொடுத்தீங்களே, நீர் இந்த தேசத்துல எங்களை வச்சிருக்கிறீங்க, ஆனா அவங்க வந்து எங்களை இந்த தேசத்துல இருந்து துரத்தி விட வருகிறார்கள், நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல, நாங்க இப்ப என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தேவனிடத்துல கேள்வி கேட்கிறான். யோசபாத் என்ன பண்றான், கர்த்தரை நோக்கி கேள்வி கேட்கிறான். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரி கட்டி தேவரீர் எங்களை சுதந்தரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். இப்போ அவங்கள எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஏன்னா அவங்க ஏராளமான கூட்டமா இருக்கிறாங்க, எங்களுக்கு அவங்கள எதிர்த்து நிற்க பலன் இல்லை. நாங்க இப்போ என்ன செய்யணும்னு எங்களுக்கு நீங்க சொல்லுங்க, உங்ககிட்ட இருந்து என்ன வார்த்தை வரப்போகுதுன்னு நாங்க உண்மையே நோக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யோசபாத் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்றான். இன்றைக்கு நமக்கும் நமக்கு விரோதமா நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருக்காக காத்திருக்கணும். கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்து, ஆண்டவரே இவங்களை மேற்கொள்ளறதுக்கு எனக்கு பலன் இல்லை, ஆனால் உம்மால இது கூடும், நான் இந்த இடத்துல என்ன பண்ணணும், இவங்களை எப்படி நான் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நம்ம கர்த்தரை நோக்கி பார்த்து அவரிடத்துல இந்த பிரச்சனையை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு அதற்கான ஆலோசனை சொல்லுவார். இவன் தன்னை முழுவதுமாக கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டான். அவன் ஒரு ராஜா, யோசபாத் ராஜா. தன்னுடைய தனக்காகவும் தன்னுடைய ஜனங்களுக்காகவும் தன்னுடைய தேசத்திற்காகவும் கர்த்தரை நோக்கி மண்டியிட்டு ஜெபிக்கிறான். நான் இப்ப என்ன பண்ணணும் சொல்லுங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, நீர் என்ன சொல்றீரோ அதை நான் செய்யறேன், எனக்கு பலன் இல்லை, என்னால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டான். ஆண்டவர்கிட்ட ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டான். அப்போ கர்த்தர் என்ன சொல்றாரு, பதினாலாம் வசனம், அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தனியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் என்னும் ஆசாபின் புத்திரரில் ஒருவனான லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது.
இப்போ இவன் விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அங்க இருந்த ஒரு மனுஷன் மேல இறங்குனது. அவன் யாரு? லேவி கோத்திரத்தான், ஆசாபின் புத்திரரில் ஒருவனான லேவியன் மேல். அவன் லேவியனா இருக்கிறான். அவன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் வந்து அவனுக்கு பதில் சொல்றது என்னன்னு நம்ம வாசிப்போமா? பதினைந்தாம் வசனம். சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே. யாருக்கெல்லாம் சொல்றாரு? எல்லாரும் மொத்தமா தான் கர்த்தரிடத்துல உபவாசம் பண்ணி ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சகல யூதா கோத்திரத்தாரே, இங்க கூடியிருக்கிற யூதா கோத்திரத்தாரே, எருசலேம் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, உங்க எல்லாருக்கும் சொல்றதை கேளுங்கள், கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்க கொஞ்சம் ஜனமா இருக்கிறீங்க, உங்களுக்கு எதிராக வரவங்க ஏராளமான கூட்டமா இருக்கிறாங்கன்னு நினைச்சு நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தரே சொல்லுகிறார். இந்த இடத்துல கர்த்தர் சொல்றாருன்னு சொன்னா அப்போ அவரு நம்ம கூடவே இருக்கிறாரு. அவங்களுக்காக நீ பயப்படாத, அவங்களை காட்டிலும் பெரியவர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்காக யுத்தம் செய்ய நான் இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் அவர்களோடு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. எவ்வளோ பெரிய கூட்டம் வந்தாலும் நீ என்னை நோக்கி கூப்பிட்டதுனால இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, என்னுடையது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீ எழுந்து போய் அந்த பிரச்சனையை என்னால மேற்கொள்ள முடியும்னு சொல்லி நீ போயிருந்தனா அந்த யுத்தத்தை நீ பார்த்துருக்கணும். இன்னைக்கு அந்த யுத்தத்தை எப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு பலன் இல்லை, என்னால ஐடியா இல்லை, எப்படி பண்ணணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லி நீயும் உன் ஜனத்தாரும் முழுவதுமாக என்னிடத்துல வந்து உன் எல்லாரையும் ஒப்பு கொடுத்து என்னிடத்துல ஜெபிக்கிறதுனால, என்னை நோக்கி பார்த்ததுனால அவன் என்ன பண்ணான்? கர்த்தரை நோக்கி பார்த்தான். கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறான், கர்த்தரை நோக்கி பேசுகிறான், கர்த்தரை நோக்கி கேட்கிறான். நான் என்ன பண்ணணும் நீர் சொல்லும், நான் என்ன பண்ணணும் நீர் சொல்லும் அப்படின்னு அவன் ஜெபிக்கும் போது ஆவியானவர் அங்க இறங்கி அவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சொல்றாரு. அவன் ஒண்ணுமே செய்ய தேவையில்ல, நீங்க எதுவுமே செய்ய தேவையில்ல, பயப்படாமலும் கலங்காமலும் இருந்தா போதும். இந்த கலக்கம், இந்த பயம் உங்கள் இருதயத்திலிருந்து நீங்குவதாக. என்னோடு கூட இவ்வளோ பெரிய தேவன் இருக்கிறார், அவர் எனக்காக யுத்தம் செய்ய ரெடியா இருக்கிறார், அவர் யுத்தம் செய்வார்னு சொல்லி நம்ம இருதயத்துல ஒரு விசுவாசத்தோடு இருக்கணும். அதனால ஃபர்ஸ்ட் விசுவாசத்தை விதைக்கும் விதமா தான் கர்த்தர் என்ன சொல்றாரு, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இப்படி சொல்லிட்டாலே அடுத்தது என்ன, நீ எதுக்குமே கவலைப்பட தேவையில்லைன்னு அர்த்தம். கவலைப்பட தேவையில்லைன்னா அவர் எல்லாத்தையும் பார்த்துக்க போறாரு. இப்போ உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பிரச்ச பெரிய பிரச்சனை உங்களுக்கு முன்பாக இருக்கலாம். ஆனா கர்த்தரிடத்துல போயிட்டு, ஆண்டவரே இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசபாத்தை போல அவரை நோக்கி கேட்கும் போது கர்த்தர் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுவார். இப்படிதான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஜனங்கள், இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல வந்து பாளையம் இறங்கி இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாளையம் இறங்கி இருக்கும்போது பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார் கர்த்தர். அந்த இடத்துல மறுபடியும் துரத்திட்டு வராங்க இஸ்ரவேல் ஜனங்களை. அனுப்பிட்டு அனுப்பிட்டும் அவனால மனசு இல்லை இஸ்ரவேல் அந்த ஜனங்களை விடுறதுக்கு. அதனால திரும்ப துரத்திட்டு வரான். எங்க இருக்கிறாங்கன்னு தேடிட்டு வரும்போது அவங்க ஒரு இடத்துல பாளையம் இறங்கியிருக்காங்க. இந்த ஜனங்களும் அந்த இடத்துல பார்த்துட்டாங்க, ஐயோ பார்வோன் சேனை வந்து வருது, நம்மளை வந்து தொடர்ந்து பிடிக்க வராங்க, இங்க வந்து நம்மளை கொன்று போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜனங்க பார்த்து பயந்து அலறாங்க. எல்லாரும் மோசேயை நோக்கி கதறாங்க, நாங்க அங்கேயே இருக்கிறோம்னு சொன்னோமே, நீ கேட்டியா, எங்களை அங்கேருந்து இங்கே இழுத்துட்டு வந்து எங்களை இந்த வனாந்திரத்துல கொல்ல பாக்குறியா அப்படின்னு சொல்லி மோசேயை நோக்கி அவ்வளோ சத்தம் போட்டு பயந்து கலங்கி கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்துல மோசே என்ன சொல்றாரு? யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இந்த ஜனங்கள்லாம் முறுமுறுத்து கத்தி கதறும் போது மோசேயை நோக்கி, அப்போ மோசே என்ன சொல்றாரு அந்த இடத்துல, பயப்படாம இருங்க, அவ்வளோ பெரிய கூட்டம் வருதுன்னு பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாம் ஃபுல் பக்கம் மூணு பக்கமும் சூழ்ந்துட்டாங்க, இப்ப எந்த பக்கமும் அவங்களால தப்பிக்க முடியாது. நாலாவதா ஒரு வழி இருக்கு, அந்த வழியும் வந்து சமுத்திரம். அந்த சமுத்திரத்துல போய் கடல்ல விழுந்து சாகதான் வேணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, வழியே இல்லாத சூழ்நிலையில அவங்க உட்கார்ந்து பயந்து அலறிட்டு இருக்காங்க. அப்போ மோசே சொல்றாரு, பயப்படாதிருங்கள். மோசேயோட விசுவாசம் ஆரம்பத்துல அவனை கூப்பிடும் போது அந்த அளவுக்கு இல்லை, ஆனா இப்போ அவனுக்குள்ள விசுவாசம் வளர்ந்துருச்சு. வளர்ந்து அந்த இடத்துல மோசேவும் தான் இருக்கிறாரு இல்லையா? அந்த இடத்துல மோசேவையும் விட்டு வைப்பாங்களா? மோசே தானே மோசே தலைமையில தானே அவங்க வந்து வராங்க. அப்ப ஃபர்ஸ்ட் யாரை கொல்லுவாங்க? வந்தா மோசேவை தான் கொல்லுவாங்க. ஆனா மோசேக்கு அந்த பயம் இல்லை அந்த இடத்துல. அவன் என்ன சொல்றான், பயப்படாதிருங்கள். இந்த ஜனம் எல்லாம் அதை பத்தி யோசிக்கல. இப்போ எப்படி போட்ல போகும்போது இயேசு கிறிஸ்துவோட டிசைபிள்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, நாங்கள் சாக போகிறோமே, உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சீஷர்கள்லாம் போய் இயேசுவை எழுப்புறாங்க இல்லையா? அந்த மாதிரி கதையா தான் இருக்கு இது. அதே போட்ல தான் அவரும் இருக்கிறாரு. போட்டு கீழே கவுந்தா என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்துவும் தான் அதுல விழுந்து அவரும் தான் மடிந்து போவாரு. அந்த ஒரு உணர்வே இல்லாம அவரை நோக்கி நாங்கள் சாகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இஸ்ரவேல் மக்களும் இதே தான் மோசேவை பார்த்து கேக்குறாங்க, நாங்கள் இந்த வனாந்திரத்துல சாகிறதுக்கா எங்களை அங்கிருந்து கூப்பிட்டு வந்த. அந்த மோசேவும் அவங்கள ஒரு ஆளா தானே இங்க இருக்கிறான், அவங்க வந்தா அவனும் தானே சாவான். அதை பத்தி அவங்க பத் ஆஹ் மோசேவை பத்தி அவங்க கொஞ்சம் கூட கவலைப்படல, தங்களை குறித்து மட்டுமே கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அப்பதான் மோசே சொல்றாரு, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு இந்த இவங்க கிட்ட ரட்சிப்பை கொடுப்பாரு, அதை நின்று கொண்டு பாருங்க. நீங்க என்ன பண்ணுங்க, எதுவுமே செய்யாதீங்க, அமைதியா இருங்க, நின்று கொண்டு பாருங்கள் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை. அதே போல இன்னைக்கு நம்மளும் கர்த்தர் நமக்கு செய்கிற ரட்சிப்பை நின்று கொண்டு பார்க்கணும். கலங்கி கொண்டோ புலம்பிக் கொண்டோ கதறி கொண்டோ முறுமுறுத்து கொண்டோ இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில அந்த பிரச்சனை நம்மளை இன்னும் அழுத்தி நம்மளை இன்னும் காயப்படுத்தும். அதனால இந்த இடத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், நீங்க இன்றைக்கு எந்த எப்படிப்பட்ட பிரச்சனையில சிக்கி கொண்டு இருந்தாலும் அதை நினைச்சு பயப்படாத, அதை நினைச்சு கலங்காத, முறுமுறுக்காத. நான் செத்துருவனோ, நான் எப்படி அழிஞ்சு போயிடுவனோ, நான் மரிச்சு போயிடுவேன், நான் வந்து இல்லாம போயிடுவனோ அப்படின்னு சொல்லி நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காத. நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நீ சும்மா இரு, சும்மா இரு, அது போதும். கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் செய்றேன். பதினஞ்சாம் வசனம் என்ன சொல்கிறது? அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். இந்த ஜனங்கள்லாம் மோசேயை நோக்கி ச-, சண்டை போடுறாங்க. ஆனா இப்போ மோசே அவங்களுக்கு ச-, அடக்கிட்டு நீங்க கொஞ்சம் பயப்படாம இருங்க, கர்த்தர் பாத்துக்குவாருன்னு சொல்லிட்டு இவன் கர்த்தர் இடத்துல மு-, முறையிடுறான். இப்போ இந்த ஜனங்களை நான் எப்படி நாங்க, நாங்க தப்பு வைக்கிறது அப்படின்னு இப்போ மோசே என்ன பண்றான்? கர்த்தரை நோக்கி பார்க்கிறான், கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். அதனாலதான் கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு, நீ என்ன நோக்கி என்ன இடத்துல முறையிடுகிறது என்ன? என்கிட்ட நீ ஏன் பேசிட்டு இருக்கிற? உனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உனக்கு ஒரு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன் கையை நீட்டு, சமுத்திரத்துக்கு நேரா உன் கையை நீட்டு.